ஏசாமி இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருந்தார் என்ன செய்திருப்பார் என்று அவருடைய போதனைகளை அவருடைய கேரக்டர்களை யோசித்து பார்த்து நமக்கு வந்து இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருந்தால் என்ன செய்திருப்பார்? மக்கள் விரோத சக்திகளை எதிர்த்து போராடி இருப்பார், சாராய கடைகளை எதிர்த்து போராடி இருப்பார், டாஸ்மாக் முன்னால் அவர் நின்றிருப்பார். நமக்கு நிற்க முடியல. நம்ம அந்த மாதிரி தைரியம் உள்ளவங்களா இல்லைங்கிறது ரொம்ப வெட்கமாக இருக்கிறது. என்றாலும் சிலருக்கு அந்த அந்த அபிஷேகத்தை, அபிஷேகம் என்ற வார்த்தை உங்களுக்கு அருள் பொழிவை, அந்த அருள் பொழிவை சிலருக்கு ஆண்டவர் கொடுத்துருக்கா. அதில் ஒருத்தர் தான் இன்றைக்கு நம்ம முன்னால் இருக்காங்க. இயேசு இன்றைக்கு இருந்திருந்தால் அவருடைய கேரக்டர், அவருடைய கோபங்கள் எல்லாத்தையும் வச்சு யோசிச்சு பார்க்கும்போது இன்றைக்கு இருந்தால் ஊழல்களை எதிர்த்து போராடி இருப்பார். மக்களுக்காக நின்று, மக்கள் ஒடுக்கப்படும் போது அதுக்காக நின்று போராடி இருப்பார். விவசாயிகளுக்காக போராடி இருப்பார். ஏன்னா பைபிள் சொல்லுகிற முதல் தொழில் விவசாயம், பண்படுத்தவும் காக்கவும் வைத்தேன் என்று எழுதியிருக்கிறது. ஸோ விவசாயிகளுக்காக அவர் போராடி இருப்பார். கனிம வளங்களை பாதுகாக்கும்படி அவர் போராடி இருப்பார். ஏழை மக்களுக்காக அவர் நின்று அவர் போராடி இருப்பார். தெருவில் நின்றிருப்பார். அதான் இயேசுடைய கேரக்டர். நீங்கள் சரியாக பைபிள் வாசித்தா அவர் தெருவில் நின்றிருப்பார். நமக்கு அந்த தைரியம் எனக்கு இல்லை. அந்த தைரியம் உள்ள ஒரு மனிதரை ஆண்டவர் எழுப்பியிருக்கிறார். அதுதான் செந்தமிழன் சீமான். அவர்கள் இயேசுவின் சீஷர், இயேசுவால் அனுப்பப்பட்ட ஒரு அப்போஸ்தலர். இப்படித்தான் நான் அவரை பார்க்குறேன். அவருடைய பேச்சை கேட்கும்போது அவருடைய முகம், அவருடைய பேச்சில் இருக்கிற அந்த வீரம், அதில் அவருடைய முகத்தில் இருக்கிற அந்த ஆவேசம், அந்த கோபம், இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ஏசாமி அந்த காலத்தில் பரிசேயர் சதுசேயரை பார்த்து எப்படி பேசியிருப்பார் என்று நான் அதை யோசித்து பார்க்குறேன். இது இயேசுவின் ஆவி அவருக்குள்ளே இருக்கிறது. ஆகவே நாம் கிறிஸ்தவர்களாகிய, இங்கே நிறையா கிறிஸ்தவங்க இருப்பீங்க, நான் ஒரு பாதிரியார், அதனால் சொல்கிறேன். கிறிஸ்தவர்களாகிய நீங்கள் ரொம்ப ஞானமாக பைபிளை வாசிக்கணும். எல்லா மதத்தையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய தமிழர் என்கிற அந்த அடிப்படையில் எல்லா மக்களையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த தன்மை நமக்குள்ளே இன்னும் வளர்க்க வேண்டும். அந்த மத வேறுபாடுகளை ரொம்ப அதிகமாக போதிப்பதோ ஏதோ நம்ம கொஞ்சம் தமிழர்களுக்காக குறைத்து கொள்ள வேண்டும். தீமை ஒழிக்கப்படணுங்கிறதுக்காக நம்ம இதெல்லாம் ரொம்ப ஜாக்கிரதையாக நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும். நீங்கள் எல்லாரும் தம்பி செந்தமிழன் சீமான் அவர்களை பற்றி உங்கள் பக்கத்து வீடுகள்லையாவது பேசணும். எனக்கு இப்போது ரொம்ப அதிகாரத்தில் நான் இல்லை. எனக்கு என் செல்ஃபோனை வச்சு என்னெல்லாம் பண்ணணுமோ அதை என்னுடைய என்னுடைய மக்களுக்கு, எனக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் என் செல்போனை வச்சு என்னெல்லாம் பண்ணணுமோ, அவங்க அந்த நாம் தமிழர் கட்சியை உயர்த்தி பிடிக்க என்னெல்லாம் பண்ணணுமோ அதெல்லாம் நான் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இன்னும் பேச தெரியாத ஆள் இந்த மாதிரி கூட்டத்தில் எனக்கு நிற்க சரியாக தெரியாது. அதனால் அண்ணன் அவர்களுக்காக நான் இறைவேண்டல் செய்கிறேன். உலகம் ரொம்ப பொல்லாதது, தீமை ரொம்ப வலியது. நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் இல்லை. ஏசாமியே 33 வயசுக்கு மேலே அவங்க விடலை. இப்போ அதோட மோசமான ஒரு உலகம், தீமை ரொம்ப பொல்லாத கொடியது. இதை எதிர்த்து போராடுவதற்கு ஒரு மனிதனை தேவன் மத்தியில் அனுப்பியிருக்கிறார் பாருங்க. அவங்கள எவ்வளோ உயர்த்தி பிடிக்கணுமோ, எவ்வளவு தாங்கி பிடிக்கணுமோ அவ்வளவு தாங்கி நம்ம பிடிக்கணும். சர்ச்சுகளில் பாதிரிமார்களுக்கு நான் சொல்கிறேன், சர்ச்சுகளில் நேரடியாக நீங்கள் அவங்க பேரை சொல்ல முடியாதுனாலும் நாம் தமிழர் கருத்துக்களை சர்ச்சுகளில் பரப்ப வேண்டிய காலம் இது. ஏதோ ஒரு வகையில் ஓட்டுக்கு பணம் வாங்காதங்கன்னு நம்ம கோயிலில் சொல்லணும்னா எப்படி? நம்ம சர்ச்சில் சொல்லணும், ஓட்டுக்கு பணம் வாங்காதங்க என்று நம்ம சர்ச்சில் சொல்லணும்னா எப்படி? நம்ம எப்படி இயேசுவின் சீஷராக, எப்படி நம்ம ஆண்டவருக்கு சேவை செய்ய முடியும்? ஆகவே அந்த புத்தகத்தை வாங்கி வாசிங்க. நாம் தமிழர் கட்சியினுடைய அந்த புத்தகம் ஒன்று போட்டிருக்காங்க, அழகான புத்தகம். அதுக்கு என்ன பேருன்னு தெரியல எனக்கு. செயல்பாட்டு வழிமுறையா? அதை நீங்கள் வாங்கி படிங்க. வாங்கி கிறிஸ்தவங்க எல்லாரும் பைபிளுக்கு அடுத்தபடியாக அதை வாங்கி படிங்க. படித்து இப்படியெல்லாம் மண்டையில் வச்சிருக்கிற ஒருத்தர் நம்ம மத்தியில் இருக்கார் ஐயா என்று 4 பேருக்கு சொல்லுங்க. இதான் என்னுடைய கடைசி விண்ணப்பம். செந்தமிழ் சீமான் அவர்களை வணங்குகிறேன். அவர்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். அவர்கள் இன்னும் நிறைய மக்களுடைய ஆதரவை அவர்கள் பெற வேண்டும் என்று அன்போடு வாழ்த்தி விடைபெறுகிறேன்.